வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு கிரகம் அதன் வீட்டை மாற்றிக்கொண்டே பெயர்ச்சியாகிக் கொண்டே தான் இருக்கும். நம் வாழ்க்கையில் நாம் என்னத்தை மாற்றினோம், என்னத்தை அடைய இந்த பிறப்பை எடுத்தோம் என்று நீங்கள் பார்த்தீர்களானால் 10 ஆண்டு 20 ஆண்டு காலமாக அதே வாழ்க்கை அதே முறையில் தான் அனைவரும் பயணித்து கொண்டே தான் இருக்கிற போகிறோம். நம் மாற்றத்தை நாம் தான் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விளைவை தரும் என்ற சிந்தனையோடு இருந்தாவே போதும். ஒவ்வொரு செயலுக்கும் தக்க விளைவு இருக்குது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு செயல்களை செய்தாலே அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை தான் செய்யும். எப்படி புகழ்பெற்ற மனிதர்கள் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டுள்ளார்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த கிரக பெயர்ச்சி எவ்வாறு பயன்பெற்றது, பலனளித்தது என்று சிந்தித்து பாருங்கள். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உலகத்தை புரிந்து கொண்டு, கிரகத்தை புரிந்து கொண்டு, சுற்றத்தை புரிந்து கொண்டு, அன்போடும் பண்போடும் அரவணைப்போடும் ஒழுக்க பழக்க ஈகை அறநெறியோடு வாழும் பொழுது உங்களுக்கு அனைத்து காலமும் அனைத்து கோள்களும் உங்களுக்கு நன்மையை தான் செய்யுமே தவிர வேறொன்றும் செய்யாது. இதே உலகில் நமக்கு கண்ணு முன்னாலே அவபிரதியான பல மாற்றங்களும் பல விஷயங்களையும் கடந்து தான் போய்கொண்டே உள்ளார்கள். அவர்கள் எப்படி வெற்றி பெறுகிறார்கள், அவர்கள் எதை புரிந்து கொள்ளுள்ளார்கள், நாம் எதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம் என்பதை நீங்கள் பார்த்தீர்களானாலே போதும். உங்கள் வாழ்க்கையில் தடையாக இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்களே அவிழ்த்து அதை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் சாத்தியக்கூறு நம் கையில் தான் உள்ளது. அதே தான் ஒவ்வொரு வெற்றி பெற்றவர்கள் சொல்வார்கள், உன் வாழ்க்கை உன் கையில் என்று. அதுபோல் நாம் தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள். எங்கே தவறுகள் நடக்கின்றன, எங்கே எதை செய்ய மறுக்கிறோம், எங்கே விட்டு கொடுக்காமல் செல்கிறோம், எங்கே கோபப்படுகிறோம், இந்த கோபத்தால் ஏற்பட்ட நன்மைகள் தீமைகள் என்ன ஆராய்ந்து பாருங்கள். வெற்றிகள் உங்களுக்கு முன்னால் தெரிவதை, உங்கள் முன்னால் பயணிப்பதை நீங்கள் உணரலாம். அவ்வாறாக தான் பல மனிதர்கள் அந்த பாதையை கடந்து இன்று தனக்கான ஒரு வழியை அவர்கள் வகுத்து வருகின்றனர். ஆகையால் நீங்கள் எவ்வளோ கிரகங்கள் மாற்றினாலும் நம் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் நடக்கவில்லை என்று நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது போன்ற கருத்தோடு நீங்கள் பயணித்தால் பயணம் மிக பெரியது, புவனமும் மிக பெரியது. எட்டிவிடலாம். ஒரு நாள் இல்லை ஒரு நாளும் அந்த இலக்கை நாம் தொட்டுவிடலாம். ஆக நண்பர்களே, கோள்கள் அவ்வப்போது பெயர்ச்சியாகி கொண்டே தான் இருக்கும். நம் வாழ்க்கை நாம் தான் நடந்து செல்ல வேண்டும். பாதம் வலிக்குதே, நடப்பது பயணம் சிரமம் என்றால் நீங்கள் பயணிக்க முடியாது, வெற்றியடைய முடியாது. அதனால் துணிந்து நில்லுங்கள், வெற்றி அடையலாம். அனைத்து கிரகங்களும் நமக்கு நன்மையை செய்ய காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.